ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் மீது, அதாவது நீங்கள் அவங்க மீது அளவு கடந்த அன்பு வச்ச பிறகும் அந்த உறவு உங்ககிட்ட உங்களை ரொம்ப அலட்சியப்படுத்திட்டு வேதனைக்கு உள்ளாக்கிக்கிட்டு அவங்க உங்ககிட்ட பேசாமல் இருந்தாங்கன்னா, நீங்கள் விரும்பின உறவு உங்ககிட்ட பேசாமல் இருந்தாங்கன்னா இதை மட்டும் செய்யுங்க, கண்டிப்பாக அவங்க தேடி வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்த உறவு, நீங்கள் ரொம்ப பாசம் வச்ச உறவு, அவங்களும் உங்கள் கூட ரொம்ப பாசமாக இருந்துட்டு இன்னைக்கு உங்ககிட்ட பேசாமல் நீங்கள் விரும்பின உறவு போச்சுன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட எதனால இவங்க போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி முதல்ல ரீசன் தெரியணும், காரணம். அந்த காரணத்தை தெரிஞ்சாதான் நம்ம அவங்கள தேடி வர வைக்க முடியும். முதல்ல மன காயப்படும்படியா ஏதாவது வார்த்தைகள், உங்க செயல்களோ உங்க வார்த்தையோ நீங்க ரொம்ப முதல்ல இவங்க அவங்க கிட்ட அன்பை கா ஃபஸ்ட்டு காணிக்கும் போது ரொம்ப ரொம்ப அன்பை வச்சிருப்பீங்க, ரொம்ப அக்கறையாக பார்த்துருப்பீங்க. ஆனால் என்னமோ தெரியாது, அவங்க உங்ககிட்ட ரொம்ப பாசத்தை காணிக்கும் போது அலட்சியமான வார்த்தைகளால் மனசை காயப்படுத்துறது, மட்டம் தட்டி பேசுறது, இப்படி ஏதோ ஒரு வார்த்தைகள் அவங்க மனசை காயப்படுத்திட்டுனா அவங்க மௌனமாக ஆயிடுவாங்கங்க, பேச மாட்டாங்க. ஏன்னா அந்த மனசுல அவ்வளோ வலி இருக்கும். இப்படி ஒருவேளை இன்னைக்கு உங்ககிட்ட நீங்க விரும்பின உறவு பேசாம இருக்குதுன்னா உங்க வார்த்தைகள் ஏதாவது அவங்க மனசை காயப்படுத்தியிருக்கா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஏன்னா இப்பெல்லாம் பாருங்க, ஒரு பொருள் ஒரு பொருள்னாலும் சரி, ஒரு உறவுனாலும் சரி, அது கிடைக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு பின்னால எப்படியாவது அதை வாங்கிடணும், இல்லைன்னா அந்த உறவு நமக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட அந்த உறவுகளுக்கு பின்னால போய் ரொம்ப அன்பை காணிக்கிறது, ரொம்ப அக்கறை காணிக்கிறது. அதுக்கு பிறகு அந்த உறவு தனக்குன்னு ஆன பிறகு அதை அலட்சியப்படுத்துறது. இவங்க தானே எங்கே போவாங்க அப்படிங்கிற ஒரு அலட்சியமான கண்ணத்தோ கண்ணோட்டத்தோட பார்ப்பாங்க, பேசுவாங்க, பழகுவாங்க. இப்படிங்கும்போது அந்த உறவுகள் கொஞ்ச நாளைக்கு பிறகு அலட்சியங்கள் கூடும்போது என்ன ஆயிருது அப்படின்னா பிரிஞ்சிருது, பேசாம மௌனமா ஆயிருது. ஏன்னா பேசுனா மனக்காயப்படும்படியான வார்த்தைகள் வரும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து பேசாமையே அமைதியா ஆயிடுறாங்க. ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, தன்னுடைய தன் மீது எப்படி அன்பு வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு டெஸ்ட், சோதனை பண்றாங்க. நம்ம பேசாம இருந்தா அவங்க நம்மக்கிட்ட வழிய வருவாங்க, வந்து பேச வருவாங்க அப்படிங்கிற ஒரு அன்பு கலந்த ஒரு சோதனை அப்படின்னு சொல்லுவேன். இப்படி நம்ம இல்லைன்னா அவங்க அவங்க வாழ்க்கையில நம்மளை இழந்த மாதிரி ஃபீல் பண்ணி கண்டிப்பா நம்மளை தேடி வருவாங்க அப்படிங்கிறதுக்காகவும் சில உறவுகள் வந்து அன்பான உறவுகள் பேசாம அமைதியா இருக்கு. அதே போலதான் ஈகோ, நான் இல்லாம நீ வாழவே முடியாது அப்படிங்கிற ஒரு மனநிலை, இது ஒரு ஆபத்தான மனநிலைன்னு சொல்லுவேன். அடக்கணும், எனக்கு கீழே தான் நீ இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அடக்குமுறையான ஒரு எண்ணங்கள்னாலையும் பேசாம அடக்கிறதுக்காகவே அவங்க அப்படி வீம்பு பிடிச்சிட்டு உட்கார்ந்து இருப்பாங்க. இது ஒரு டைப்பான உறவு முறைகள். இன்னொன்று என்னன்னா, நீ நம்பிக்கை உடையும் போது உங்க மீது அளவு கடந்த அளவு நம்பிக்கை வச்சிருப்பாங்க. நீங்க தான் உலகம்னே நம்புவாங்க. ஆனா அவங்க நம்பிக்கை குலைக்கிறது மாதிரி ஏதாவது ஒரு செயல்களை நீங்க செய்யும் போது அந்த நம்பிக்கை இழந்து மனக்காயம் அடைஞ்சு அவங்க பேசாம அமைதியா இருப்பாங்க. அதை எப்படி வெளியே கொண்டு அவங்க உங்ககிட்ட சொல்லணுங்கிறது தெரியாது. இன்னொன்று என்னன்னா, யாராவது உங்களை பற்றி தவறான ஒரு வார்த்தைகள், அதாவது தவறான ஒரு புரளிய எழுப்பி அவங்க மனசுல உங்கள்கிட்ட பேச விடாத அளவு ஒரு வெறுப்பை தூண்டி அடுத்தவர் பேச கேட்டும் சிலவங்க பேசாம இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் நீங்க விரும்பின உறவுகள் உங்ககிட்ட பேசாம இருக்கும். அதாவது அவங்களும் உங்களை விரும்பி நீங்களும் அவங்கள விரும்பி பேசாம இடையில பிரியறதுக்கு காரணம் இதுவாகவும் இருக்கும். இல்லைன்னா ஏதோ ஒரு புது உறவுகள் வரும்போதும் பிரிஞ்சு போகலாம். இன்னொன்று என்னன்னா, குடும்ப பிரச்சனைகள், குடும்ப சூழ்நிலைகள் காரணமாகவும் சில உறவுகள் பிரிஞ்சு போகுது. இப்படி உண்மையா நேசிச்ச உறவுகள் பிரியும் போது உங்க மனசு வலிக்கும், கலங்கும், வேதனை அடையும். இப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, அவங்களுடைய நினைவுகளை சுமந்த வண்ணம் அவங்களுடைய போட்டோவை வச்சு பார்த்துட்டு இருப்பீங்க. இல்லைன்னா அவங்க பண்ணின மெசேஜை பார்ப்பீங்க. ஏதோ ஒரு நினைவுகளை திருப்பி திருப்பி நினைச்சிட்டு அழுது அழுது கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. இப்படி கவலைப்படுறதுல எதுவுமே நடக்க போறது கிடையாது. முதல்ல கவலைப்படுறதை நிறுத்துங்க. அவங்க உங்ககிட்ட பேசாம இருக்கிறாங்க, அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏதோ ஒண்ணு காயப்படுத்தி இருக்கு, அப்போ அவங்கள பேச வைக்கணும்னா பழையபடியும் போய் கோபத்துல எதுவுமே பேசாதீங்க. மௌனமா கொஞ்சம் விலகி இருங்கன்னு சொல்லுவேன். அதே போல பின்னால் போய் கெஞ்சாதீங்க, ரீசன் கேட்காதீங்க, கொஞ்சம் ஃபேஸ் கொடுங்க.
கொஞ்சம் இடம் கொடுங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுங்கன்னு சொல்லுவேன். சிலவங்க பண்ணுற வேலை என்னென்னா, பேசலைன்னா நீ எதுக்கு பேசலை, ஏன் பேசலை, நான் என்ன பண்ணுனேன் அப்படின்னு சொல்லி கோபமாக போய் கேட்பாங்க. அப்படிங்கும்போது உங்கள் வெறுப்பு கூட கொஞ்சம் தான் ஆகுமே தவிர உங்ககிட்ட பேசணுங்கிற ஒரு ஆசை அவங்கள்ட்ட அவங்களுக்கு இல்லாமே ஆயிரும். அதனால் கொஞ்சம் இடம் கொடுத்து மௌனமாக இருங்கன்னு சொல்லுவேன். உங்கள் வாழ்க்கை மீது, உங்கள் வாழ்க்கை தரத்தின் மீது முழு கவனத்தை செலுத்துங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறது அவங்களுக்கு தெரியணும். அவங்க இல்லாமல் இருந்தாலும் உங்களால் சந்தோஷமாக வாழ முடியும். அதை வந்து ப்ரூவ் பண்ணுங்க. சிலவங்க நம்ம இல்லைன்னா அவங்க வாழ முடியாது அப்படின்னு நினைப்பாங்க. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது, இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதே போல தான் அவங்க இல்லாமலும் நீங்கள் நல்லா சந்தோஷமாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணணும். அதே போல் அவங்க கண் முன்னே வாழ்ந்து காணிக்கணும். அவங்களே நினச்சி அழக்கூடாது. நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்போதும் வாழ்க்கை தரத்தில் உயர்ந்த நிலைமைக்கு வரும்போதும் உங்கள் லைஃப்பில் பழையபடியும் வரணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு ஆசையை கொண்டு வரணும். நீங்கள் இப்படி அவங்களே யோசித்து யோசித்து அழுதுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? முடியாதுங்க, வராது. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, நம்மளை தேட விடக்கூடிய அன்பு போலியானதுங்க. தேடி வர பாருங்க, அந்த அன்பு உண்மையானது. உங்களை உண்மையாகவே ஒருத்தங்க நேசிச்சிருக்காங்க அப்படின்னா, உங்கள் மீது விருப்பம் வச்சுருக்காங்க அப்படின்னா ரொம்ப உங்களை அலட்சியப்படுத்த மாட்டாங்க, அலைய விட மாட்டாங்க. சிலவங்களை பாருங்க, முதல்ல அவங்க அலைவாங்க, ஓகேன்னு சொன்ன பிறகு உங்களை அலைய விடுவாங்க. இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அப்போ முதல்ல உங்க மதிப்பை நீங்க தெரிஞ்சுக்குங்க. அடுத்தவங்களை நினைச்சு நினைச்சு நீங்க கவலையா இருக்கீங்கல்ல, இன்னைக்கு நீங்க விரும்பின உறவு பேசாம இருந்தோன்னு நீங்க கவலைப்படுறீங்கல்ல, அவங்கள கொஞ்சம் யோசித்து பாருங்க. அவங்க எப்படி இருப்பாங்க? சந்தோஷமா இருப்பாங்க, லைஃப்ல ஹாப்பியா இருப்பாங்க. நீங்க தான் அவங்கள நினைச்சு நினைச்சு அழுது அழுது உங்க காலத்தையும் நேரத்தையும் வேஸ்ட் பண்றீங்க. நீங்க அவங்களுக்கு கொஞ்சம் ஃபேஸை விட்டுட்டு உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்தி நீங்க வாழும்போது உண்மையா நேசிச்ச உறவுன்னா கண்டிப்பா உங்களை புரிஞ்சுக்கும். ஒரு புரிதல் இல்லாமல் விலகி போகலாம் இல்லையா? அதனால உங்களை புரிஞ்சுக்கிட்டு பழையபடி தேடி வரும். உண்மையான அன்பு எக்காரணத்திலையும் உங்களை விட்டு விலகி போகவே போகாது. உண்மையான அன்பு எப்படி தெரியுமா இருக்கும்? உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துடுச்சு, ஒரு வேதனை வந்துடுச்சு, ஒரு பெரிய லாஸ் வந்துடுச்சு, உங்களை நேசிச்சவங்க உங்க கூட இருந்தவங்க எல்லாரும் உங்களை விட்டுட்டு போனாலும் அந்த உறவு வந்து அந்த நேரம் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி தோளை தட்டி கொடுக்கோங்க.
விட்டுட்டு போகாது. ஆபத்து நேரத்தில் உங்களை விட்டுட்டு போகாத உறவு. ஒருவேளை அவங்களால பண வசதி தரலனாலும் இல்லைனாலும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில இல் இல்லாமல் இருந்தாலும் அவங்களால உங்களுக்கு பணம் தந்தோ இல்லைன்னா வேற ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியாமல் இருந்தாலும் ஒரு ஆறுதலான வார்த்தை சொல்லும். உங்களை தோலை தட்டி கொடுத்து நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும். இப்படி ஒரு உறவு உங்கள்கிட்ட இருந்துன்னா அது உண்மையான உறவு. இல்லைன்னா தேவைக்காக ஏதோ டைம் பாஸுக்கு பழகிட்டு அந்த தேவை முடிஞ்ச உடனே விட்டுட்டு போகிற உறவுகளுக்காக கார் தயவு செய்து அழாதீங்க. உங்களை விரும்புகிற உறவு, ஒரு உறவு போச்சுன்னா இதை விட ஒரு பெஸ்ட்டான உறவு வரும் உங்கள் வாழ்க்கையில். ஒன்று போகுதுன்னா ஏதோ ஒரு பெரிய நன்மை நடக்க போகுது அப்படின்னு நினைங்க. உங்களை விட்டுட்டு ஒருத்தங்க போகிறேன்னா டாட்டா காமிச்சு அனுப்புங்கன்னு சொல்லுவேன். அவங்க பின்னால் போய் அலையாதீங்க, அவங்கள நினச்சி கலங்காதீங்க. உண்மையாக அன்பு வச்சிருந்த உறவு கண்டிப்பாக நீங்கள் அவங்க வாழ்க்கையில் ஒரு ஃபேஸை கொடுத்துட்டு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் மௌனமாக இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்தும் போது கண்டிப்பாக உங்களை தேடி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி யூ.